நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
இணைய பாதுகாப்பு மெஷ் அல்லது இணைய பாதுகாப்பு மெஷ் கட்டமைப்பு CSMA என்பது நிறுவனங்கள் தங்கள் டிஜிட்டல் சொத்துக்களை பாதுகாக்கும் விதத்தை மறுவரையறை செய்யும் ஒரு நவீன கட்டமைப்பு அணுகுமுறையாகும். உள்ளே உள்ள அனைத்தையும் பாதுகாக்க ஒற்றை பௌதீக பிணைய எல்லையை ஒரு கோட்டை சுவர் போல நம்பியிருப்பதை விட CSMA ஒரு நெகிழ்வான மாடுலார் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குகிறது. இது தனிப்பட்ட சொத்துக்களான பயனர்கள், சாதனங்கள் மற்றும் பயன்பாடுகள் அவை எங்கிருந்தாலும் அவற்றை பாதுகாக்கிறது. கருத்து, அதன் கட்டமைப்பு மற்றும் அதன் நடைமுறை பயன்பாடு குறித்த விரிவான விளக்கம் இங்கே. 1. அடிப்படை கருத்து. பாரம்பரிய பாதுகாப்பு மாதிரிகள் அனைத்து தரவுகளும் ஊழியர்களும் ஒரே அலுவலக கட்டடத்திற்குள் இருந்த ஒரு காலத்திற்காக உருவாக்கப்பட்டவை. இன்று தொலைதூர வேலை, கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் மொபைல் சாதனங்களுடன் எல்லை மறைந்துவிட்டது. இணைய பாதுகாப்பு மெஷ் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை பிணைய மட்டத்திலிருந்து அடையாள மட்டத்திற்கு மாற்றுவதன் மூலம் இதை தீர்க்கிறது. இது ஒவ்வொரு சாதனத்தையும் பயனரையும் அதன் சொந்த மினி எல்லையாக கருதுகிறது. பரவலக்காட்ட அமலாக்கம். பாதுகாப்பு சோதனைகள் சொத்திலே, எக்ஸாம்பிள் மடிக்கணினி, கிளவுட் பயன்பாடு, IoT சாதனத்தில் நிகழ்கின்றன. எல்லாவற்றையும் ஒரு மைய ஃபயர்வாலுக்கு திருப்பி விடுவதற்கு பதிலாக. மையப்படுத்தப்பட்ட மேலாண்மை. அமலாக்கம் பரவல காட்டப்பட்டிருந்தாலும் கொள்கை உருவாக்கம் மற்றும் கண்காணிப்பு மையப்படுத்தப்பட்டுள்ளன. இது வெவ்வேறு பாதுகாப்பு கருவிகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ள அனுமதிக்கிறது. 2. முக்கிய கூறுகள், 4 அடுக்குகள். இந்த சொல்லை உருவாக்கிய கார்ட்னர் நிறுவனம் வெவ்வேறு பாதுகாப்பு கருவிகள் இணைந்து செயல்பட அனுமதிக்கும் 4 அடிப்படை அடுக்குகளின் மூலம் CSMA வரையறுக்கிறது. 1. பாதுகாப்பு பகுப்பாய்வு மற்றும் நுண்ணறிவு. இந்த அடுக்கு அனைத்து பாதுகாப்பு கருவிகளிலிருந்தும் தரவுகளை சேகரித்து அச்சுறுத்தலை நிகழ்நேரத்தில் பகுப்பாய்வு செய்கிறது. முழு சுற்று சமமைப்பிலும் உள்ள வடிவங்களை கண்டறிய AI/ML பயன்படுத்துகிறது. 2. பரவலக்காட்ட அடையாள அமைப்பு. யார் பிணையத்தை அணுகுகிறார்கள் என்பது அவர்கள் எங்கிருந்தாலும் சரிபார்க்கப்படுவதை உறுதி செய்ய அடைவு சேவைகள் மற்றும் அடையாள நிர்வாகத்தை MFA மற்றும் SSO போன்றவற்றை இது வழங்குகிறது. 3. ஒருங்கிணைந்த கொள்கை மற்றும் நிலை மேலாண்மை. இது மைய பாதுகாப்பு கொள்கைகளை, எக்ஸாம்பிள் அணுகலுக்கு MFA தேவை, வெவ்வேறு கருவிகளால் ஃபயர்வால்கள், கிளவுட் கேட்வேகள், எண்ட்பாயிண்ட் பாதுகாப்பு புரிந்து கொள்ளப்பட்டு செயல்படுத்தப்படக்கூடிய விதிகளாக மாற்றுகிறது. 4. ஒருங்கிணைந்த டேஷ்போர்டுகள். பாதுகாப்பு கொள்கைகள் முழு நிறுவனத்தின் பாதுகாப்பு நிலையை ஒரே பார்வையில் பார்க்க ஒரு ஒற்றை சாளரம், 20 வெவ்வேறு கன்சோல்களை சரிபார்ப்பதற்கு பதிலாக. 3. முக்கிய நன்மைகள். இயங்கக்கூடிய தன்மை. இது தீவு கூட்டு அமைப்புகளை உடைக்கிறது. நீங்கள் எண்ட்பாயிண்ட் பாதுகாப்பை இப்போது நீங்கள் கிளவுட் கேட்வேயுடன் அச்சுறுத்தல் தரவை பகிர முடியும். ஒரு மடிக்கணினி பாதிக்கப்பட்டால் கிளவுட் கேட்வே உடனடியாக அதை அறிந்து அணுகலை தடுக்க முடியும். அளவு காட்ட தன்மை. புதிய சொத்துக்களை பாதுகாப்பது மிகவும் எளிதானது. நீங்கள் ஒரு புதிய கிளவுட் சேவையையோ அல்லது கிளை அலுவலகத்தையோ சேர்க்கும்போது பிணையத்தை மறுவரையறுப்பதற்கு பதிலாக மெஷ் கொள்கையை அதனுடன் நீட்டிக்கிறீர்கள். சுறுசுறுப்பு. நிறுவனங்கள் புதிய பயன்பாடுகளையும் சேவைகளையும் விரைவாக பயன்படுத்த முடியும். ஏனெனில் பாதுகாப்பு பிணையத்தில் அல்லாமல் சொத்திலே உள்ளமைக்கப்பட்டுள்ளது.
மீள்தன்மை. ஒவ்வொரு சொத்துக்கும் அதன் சொந்த பாதுகாப்பு இருப்பதால் ஒரு சாதனத்தில் ஏற்படும் மீறல் தாக்குதலுக்கு பிணையம் முழுவதும் கட்டுப்பாட்டை கொடுப்பதில்லை, பக்கவாட்டு நகர்வை தடுக்கிறது. 4. நடைமுறை பயன்பாடு வழக்குகள். கலப்பு மற்றும் தொலைதூர பணியாளர்கள். காஃபி கடைகள் அல்லது வீடுகளிலிருந்து பணிபுரியும் ஊழியர்கள் அலுவலகத்தில் உள்ளவர்களைப் போலவே அதே கொள்கைகளால் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு கோரிக்கைக்கும் தலைநகரத்திற்கு VPN செய்ய தேவையில்லை. பல கிளவுட் சூழல்கள். AWS, Azure மற்றும் கூகுள் கிளவுடை பயன்படுத்தும் ஒரு நிறுவனம் மூன்று தளங்களிலும் ஒரே பாதுகாப்பு கொள்கையை அமல்படுத்த முடியும். வெவ்வேறு கிளவுட் வழங்குநர்களுக்கு இடையில் கண்காணிப்பு இல்லாத இடங்கள் இல்லை என்பதை உறுதி செய்கிறது. ஜீரோ ட்ரஸ்ட் செயலாக்கம். CSMA என்பது ஜீரோ ட்ரஸ்டுக்கான நடைமுறை எப்படி செய்வது என்பதாகும். இது ஒவ்வொரு பயனருக்கும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கோரிக்கையையும் சரிபார்க்க தொழில்நுட்ப கட்டமைப்பை வழங்குகிறது. IoT பாதுகாப்பு. பொருட்களின் இணைய சாதனங்கள், ஸ்மார்ட் தெர்மோஸ்டாட்கள், தொழிற்சாலை சென்சார்கள் அடிக்கடி கனமான பாதுகாப்பு சென்சார்களை இயக்க முடியாது. இந்த குறைந்த சக்தி சாதனங்களின் சார்பாக பிணைய விளிம்பு பாதுகாப்பு கொள்கைகளை செயல்படுத்த மெஷ் அனுமதிக்கிறது. சுருக்கம்: பாதுகாப்பை ஒரு பலப்பட்ட கோட்டையாக நினைத்து பாருங்கள். உள்ளே நுழைவது கடினம், ஆனால் ஒருமுறை நுழைந்தால் எங்கும் செல்லலாம். இணைய பாதுகாப்பு மெஷை ஒரு நவீன நகரமாக நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு கட்டடத்திற்கும் அதன் சொந்த கீகார்டு அணுகல், பாதுகாவலர் மற்றும் கேமரா அமைப்பு உள்ளது. இவை அனைத்தும் ஒரு மைய காவல் நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஒரு திருடன் ஒரு வீட்டில் நுழைந்தாலும் அவர்கள் அருகில் உள்ள வங்கிக்குள் எளிதாக நடந்து செல்ல முடியாது.